தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
பத்துமலை திருத்தலத்தில் இந்திய கலாச்சார மையம் அதிகாரப்பூர்வமாக திறப்பு விழா கண்டது. தமிழ் கடவுள் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கும் பத்துமலை திருத்தலத்தில் இன்று இந்திய கலாச்சார மையம் அதிகாரப்பூர்வமாக திறப்பு கண்டது. ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் தலைவர் தான் ஸ்ரீ டாக்டர் ஆர் நடராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் இந்திய கலாச்சார மையத்தை மஇகா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் மற்றும் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் ஆகியோர் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தனர். இந்த இந்திய கலாச்சார மையத்தில் நமது பாரம்பரியத்தை நினைவு கூறும் வகையில் இந்திய இசைக்கருவிகளான மிருதங்கம், வயலின், தபேலா உட்பட அனைத்து கருவிகளும் இடம்பெற்றுள்ளன. மேலும் இந்த தெய்வ சிலைகளும் ஓவியங்களும் இடம்பெற்றுள்ளது பெருமைக்குரியது. இந்தியர்களின் பாரம்பரியத்தை படம் பிடித்து காட்டும் வகையில் பத்துமலை திருத்தலத்தில் கலாச்சார மையத்தை அமைத்த தான்ஸ்ரீ டாக்டர் ஆர் நடராஜா மற்றும் தேவஸ்தானத்தை பெரிதும் பாராட்டுவதாக தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெரிவித்தார்.
கலை கலாச்சாரத்தின் மண்டபம் திறப்பு விழாக்கு என்னை அழைத்து திறப்பு வைக்க செய்கிறதுக்கு மரியாதை கொடுத்திய தான்ஸ்ரீ அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அவர் முதல் சத்தமன்று அவரோட பிரச்சனைகள் மட்டுமல்ல, அவர்களோட போராட்டம், அதாவது மாயிக்காக்கும் மாரியம்மன் தேவஸ்தானத்துக்கும் என்ன உறவுன்னு ரொம்ப சுருக்கமாக சொல்லியிருந்தார். அது கொஞ்சம் விரைவாக நான் சொல்கிறேன்னா, மாயிக்காவோட தலைமையகம் அன்றைய காலகட்டத்தில் மாரியம்மன் ஆலயத்தில் ஒரு குடிசையாக இருந்தது தான் மாயிக்காவோட தலைமையகம். அது அந்த காலத்துலேருந்து. அதனால தான் சில மூத்த அரசியல்வாதிலாம் மஇகா பிறந்து வந்தது எல்லாமே மாரியம்மன் மடியில் தாளாட்டி பிறந்த ஒரு கட்சின்னு சொல்றதுல மிகையாகாது. அதுதான் எங்களோட உறவு. அந்த உறவு இன்னைக்கு நீடிச்சு இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலயம் மட்டும் இல்லை, ஒரு சுற்றுலா இதுக்கு இது ஒரு முக்கியமான அங்கம் இந்த நாட்டுக்கு உருவாக்கப்பட்டதுன்னா அது யார் வேணால் எல்லா பங்கும் இருக்கலாம். ஆனால் இப்படி தான் செய்யணும். இவ்வளோ பெரிய ஒரு நானூறு அடிக்கு உள்ள ஒரு சிலையை கட்டுன்னு சொல்லி அப்போ பெரிய எதிர்ப்பு. எதிர்ப்புனா எல்லாம் இது ஒரு மத அடிப்படையில் இது எங்களை பாதிக்குது, ரோட்டில் போகிறவங்களாம் நம்ம இனத்தை சேர்ந்தவங்களாம் பார்க்குறாங்க, பயப்படுறாங்கன்னு பெரிய எதிர்ப்பு. எவ்வளோ பெரிய எதிர்ப்பு வந்தாலும் அந்த முருக சிலையை கட்டி முடித்தவர் தான் ஸ்ரீ நடராஜான்னு சொல்றதுல மிகையாகாது. ரொம்ப பேர் சொல்லுவாங்க, அவரு கொஞ்சம் திமிரான மாதிரி இருக்காருங்க. அந்த திமிரு இருந்த வாசி தாங்க இன்னைக்கு இந்த முருகன் சிலை இவ்வளோ பிரம்மாண்டமா நிற்கிது. இல்லைன்னா ரொம்ப பேர் சோர்ந்து போயிருப்பாங்க, பிரச்சனை இல்லை, இது முடியாது அது முடியாது இப்படி முடியாதுன்னு. உங்கள்கிட்ட சொன்னார்ல, இந்த கட்டடம் எல்லாமே இங்கே கட்ட முடியாது, கட்டடம் கட்டினது எல்லாமே சட்டத்திற்கு எதிர்பார்ப்பா எதிர்ப்பா இருக்கக்கூடிய ஒரு கட்டடம்னு. ஆனா இந்த கட்டடம்லாம் இன்னைக்கு இருக்கு. அரசியல் நோக்கத்துல நான் சொல்லல, இது இது தான் ஸ்ரீ நடராஜாவோட தலைமையகம். இந்த தேவஸ்தானத்துல எப்படி இதை நடத்திட்டு வந்திருக்காரு. எவ்வளோ பேர் தூத்துறவர்கள்லாம் தூத்துவாங்க, யாருமே ஒன்றும் சொல்ல. நாடு முழுவதும் ஆலயங்கள் இருக்குங்க, நாடு முழுவதும் ஆலயம் இருக்கு. எல்லாமே இந்த மாதிரி செய்யக்கூடிய சக்தி வாய்ந்தவர்கள் தான். ஏன் செய்ய முடியல? ஆனா யாருமே அதை நினைக்கிறது இல்லை. எல்லாமே நினைக்கிறாங்க, ஓ இது இப்படி வந்துருச்சு, இப்ப யார் வேணா செய்யலாம், யார் வேணா எடுத்து செய்யலாம். அடித்தளம் செஞ்சது, ஃபவுண்டேஷன் போட்டு போராடி இத்தனை வருஷ காலகட்டத்தில் எடுத்து நடத்துறது சும்மா ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. எதுக்கு இன்னும் அவரு இன்னைக்கு நான் மேடையில பார்க்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருந்துச்சு. முடியாத காலகட்டத்திலாம் கூட இல்லை, நான் என் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த ஆலயத்தோட மேம்பாட்டு திட்டத்தை கொண்டு வந்து அமலுக்கு கொண்டுட்டு வரேன்னு பாடுபடுறதுதான் தான் ஸ்ரீ நடராஜா அவர்கள். எல்லாமே நம்ம இந்த முருகப்பெருமாளை கும்பிட்றோம். இன்னைக்கு இன்னைக்கு மகாவிஷ்ணு பெருமாள் இருக்கிறாரு. ஏன் சொன்ன சொன்னாரு சிவனோட குடும்பம் எங்கிட்டு பெருமாளோட குடும்பம், இதெல்லாமே எப்படி உருவானுச்சு? இன்னைக்கு இதெல்லாம் போய் இந்தியர்களோட கலை கலாச்சார மண்டபம்.
இந்த நிகழ்வில் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் அறங்காவலர் டத்தோ கண்ணா சிவகுமார், டத்தோ சுரேஷ் நாராயணசாமி, செயலாளர் சேதுபதி, பொருளாளர் டத்தோ அழகன் கதிரேசன், இந்திய தூதரகத்தின் கலாச்சார மையத்தின் சிறப்பு அதிகாரி திருமதி விஜயலட்சுமி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மஇகா தேசிய உதவி தலைவர் டத்தோ முருகையா உட்பட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்திய கலாச்சார மையம் எப்படி இருக்க வேண்டும்? முதலிலே நம்முடைய பாரம்பரிய வாத்தியங்களை நாம் கொண்டு வர வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் வாசித்த வாத்தியங்கள், நாதஸ்வரம், தவுள், பறை, என்னென்னமோ எல்லாவற்றையும் ஒரு பகுதியை அவர்கள் அன்பளிப்பாக எங்களுக்கு கொடுத்தார்கள். அதற்காக நான் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்திலே நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்திலே இந்த கலாச்சார மையத்தை நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். அங்கு ஒவ்வொரு மாதமும் அல்லது ஒவ்வொரு வாரமும் நல்ல நிகழ்ச்சிகள் நடத்தலாம். அருமையான ஒரு மேடையாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த கலாச்சார மையம் கட்டப்பட்டிருக்கின்றது. நாங்கள் கேட்கும் போதெல்லாம் இல்லை என்று சொல்லாமல் தட்டாமல் எங்களுக்கு எப்பொழுதும் அரவணைத்து, வயதில் நான் மூத்தவனாக இருந்தாலும் நான் இளையவராக இருந்தாலும் இப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்வதற்கிணங்க அவர் கேட்டதெல்லாம் நான் கொடுத்திருக்கின்றேன். அவர் மகஜரெல்லாம் தயார் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தார், கொடுத்திருக்கின்றேன். மற்றதெல்லாம் அவர்கள் கையிலே இருக்கின்றது. எது எப்படி இருப்பினும் இது மாத்திரமல்ல, மூவாயிரம் பேர் அமரக்கூடிய மண்டபமும் நான் நிச்சயமாக கட்டியே முடிப்பேன். அதுவும் தைப்பூசம் முடிந்ததும் அதற்கான வேலைகளையும் நாங்கள் உடனடியாக நடத்துவோம். இந்த கட்டடத்தை எல்லாம் முடித்துவிட்டு நீங்கள் எதிர்காலத்தில் வேறு விதமான பக்தர்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இயல்பாகவே அமைந்தது வைணவம் சைவம். இந்த பக்கம் எடுத்துட்டிங்கன்னா எல்லாரும் சிவபக்தருடைய குடும்பம், அந்த பக்கம் எடுத்துட்டிங்கன்னா அதுதான் பெருமாளுடைய குடும்பம். இப்போ அதுதான் இயற்கையில் அமைந்தது. அது திட்டம் போட்டு செஞ்சதே இல்லை. அந்த வகையிலே இது ஒரு சக்தி மிக்க ஒரு இடம், ரொம்ப வைப்ரேஷனான ஒரு இடம். இது உங்களுக்கு முன்னால் துர்கையம்மனுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. எல்லா கோயில்களும் இங்கே இருக்கின்றன. தெரிவித்துக்கொண்டு மீண்டும் டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர்களுக்கும் டத்தோஸ்ரீ சரவணன் அவர்களுக்கும் மேடம் விஜயலட்சுமி அவர்களுக்கும் அவருடைய கணவர் சுந்தரராஜன் அவர்களுக்கும் இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து பெரியோர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.